இப்போ நம்ம பார்க்க போகிற recipe name Chennai special vadacurry. Idli, dosa, chapati இது கூடலாம் இதை வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Karaikudi ponnu சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வடகறி பண்ணுறதுக்கு ஒரு கப் கடலைப்பருப்பு போதும். உங்களுக்கு தேவையான அளவு கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு அஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு நாலு டு மூணு வரமிளகாய், கொஞ்சமாக சீரகம், சோம்பு, அஞ்சு மிளகு இதெல்லாம் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சதுக்கப்புறம் ஒரு கப் ஊறின கடலைப்பருப்புக்கு ரெண்டு கப் வந்திருக்கு. ரெண்டு கப்பையுமே அதில் ஆட் பண்ணி மறுபடியும் வடை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா அரைஞ்சி வந்திருக்கு. இதே மாதிரி அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் இதை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரைச்சி வச்ச கடலை பருப்பை எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி நல்லா வடை பதத்துக்கு தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் கேமராக்காண்டி எண்ணெய்க்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். நீங்கள் எண்ணெய்க்கு நேரம் இப்படி பண்ணாதீங்க. சப்போஸ் கீழே விழுந்துட்டா எண்ணெய் மேலே தெரிச்சிரும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கிச்சன் சைடே விட மாட்டாங்க, ஏன்னா எண்ணெய் தெரித்து காயமாயிடும் அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் சும்மா இல்லை, எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் சில விஷயங்களை பண்ணி எண்ணெய் தெரித்து காயத்தோடு தான் வந்து நிற்போம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அனுபவப்பட்டால் தான் அதுக்கு ஆசானாக முடியும். அதனால் உங்கள் பிள்ளைங்களையும் நீங்கள் பொத்தி பொத்தி வளர்க்காம கொஞ்சமாச்சும் சில விஷயங்களை கற்றுக் கொடுங்க. நமக்கு சமைக்க தெரிஞ்சால் நம்மளே நமக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். யாருக்கிட்டையும் போய் கெஞ்சணுன்றது தேவையே இல்லை. அதனால் கண்டிப்பாக உங்கள் அம்மா அப்பா கிட்ட தெரிஞ்சு கற்றுக்கோங்க. சரி வாங்க இப்போ எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். பேலன்ஸ் கொஞ்சம் இருக்கிற மாவை குட்டி குட்டி போண்டாவாக எடுத்து பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஃபேனில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலையை ரெண்டாக பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு, அது மேலே உள்ள அந்த கடுகு மாதிரி இருக்கிறத எடுத்துருங்க. எல்லாம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய், தேவையான அளவு கருவேப்பிலை, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை மீடியம் சைஸில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை கப் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை மீடியம் சைஸில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதங்க விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்குற டைமில் வடையை நம்ம பொடிசு பொடிசாக உதிரியாக்கி வச்சுக்கலாம். நல்லா கையால் பசஞ்சிங்கனாவே போதும், நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. தேவையான அளவு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம உதிர்த்து வச்ச வடையை எடுத்து அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டதும் மசாலா நல்லா சாரட்டும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கும். அவ்வளோதான், நம்மளோட vadacurry ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வச்சு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லியை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே Karaikudi ponnu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கஷ்டப்பட்டு சமைக்காமல் இஷ்டப்பட்டு சமைச்சு பாருங்கள், எதுனாலும் சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங். பாய்.